டிவியை போடுங்கய்யா அப்படின்னு, டிவியில் செய்தி போங்கய்யா அப்படின்னாரு. சரின்னு செய்தி போய் பார்க்குறோம், உத்தரகாண்டில் கட்டடங்கள்லாம் இடிஞ்சு விழுந்துகிட்டு இருக்கு. பார்த்து அதை உங்களை பழி வாங்கி அதை என்ன சந்தோஷப்பட போதா, இத்தனை பேரை கொண்டுட்டோம் அப்படின்ட்டு. ஏன்னா அதெல்லாம் கொலகாரம்மா, இயற்கை என்ன கொலகாரம். இன்றைக்கி ஊ ஆற்றை ஒட்டி ஊரை உருவாச்சோம், ஊரை ஒட்டி ஆறு உருவாச்சோம். இயற்கைக்கு அழிக்கலாம் தெரியுது, படைக்க மட்டும்தான் தெரியுது. நம்மளெல்லாம் காக்க தான் வந்திருக்கு, நம்மளை அழிக்க வரல. வணக்கம், மீண்டும் இறைஞான அமைப்புலேருந்து உங்களை சந்திக்கிறோம். இந்த பேரழிவுனா என்ன? பேரழிவு, கடவுளின் தேசத்திற்கு கண்ணீர் ஏன்? இவ்வளோ கண்ணீரா, இவ்வளோ இறப்பா? அடிக்கொருக்கா என் நண்பர்கிட்ட பேசிகிட்டே இருப்போம், இயற்கையை தொடாதீங்க, இயற்கையை தொட்டோம்னா அது நம்மளை தொட்டு பார்த்துரும் அப்படின்ட்டு. அண்ட சராசரத்தில் அந்த பூமியே ஒரு புள்ளி தான் பார்த்தோம். இதெல்லாம் கடவுளுக்கு கண் இல்லையா, காது இல்லையா, மூக்கு இல்லையாலாம் கேட்டுறாதீங்க. நீங்கள் அழிக்கிறதுக்கான பலனை நீங்கள் தான் அனுபவிக்கணும். இவ்வளோ இயற்கை வளமாக இருக்கிற அந்த இயற்கையை அவங்கள என்ன செஞ்சிருச்சு பாருங்க. தவற யாரையும் சொல்லணுங்கிற குற்றம் கிடையாது. இயற்கையை தொட வேண்டாங்கிற தண்ணியோட வழித்தடத்தில் நம்ம என்ன கட்டினாலும் தான் அந்த பாதையை உருவாக்கிட்டு தான் போகும். பார்த்து ஆற்றை ஆக்கிரமிக்கிறது, திருப்பி வெளில வந்தோடனே வீடெல்லாம் அழிச்சிட்டு போகிறோம். ஆற்றுக்குள்ளே யார் வீடு கட்ட சொன்னாங்க? அப்புறம் அதுக்கு நிவாரண நிதி, அது ஒரு அரசியல். இயற்கையை தொட வேண்டாங்கிறது தான் உண்மையானது. இந்த இயற்கையில் நம்ம தொட்டோம்னா அதோடைய பேரழிவு பேரழிவு நம்ம சொல்கிறோம். சரி, உயிரை மட்டும்தான் நம்ம நினைக்கிறோம், மனித உயிரை மட்டும் நினைக்கிறோம். மற்ற உயிரெல்லாம் உயிர் இல்லையாம்மா? எவ்வளோ உயிரினங்கள் அதில் இறந்துருக்கும், அதெல்லாம் நம்ம கணக்கில் இல்லை. காரணம் கேட்டால் ஒரு நண்பர் கூட சொன்னார், அப்படி பார்த்தா ஆடு மாடை கூட தான் நம்ம வெட்டி சாப்பிட்டுட்ருக்கோம், அதெல்லாம் சேர்க்க முடியுமா அப்படின்ட்டு. எல்லா உயிரும் உயிர் தான், இதுக்கும் நம்ம விளைவை நம்ம சந்திச்சு தான் ஆகணும். இயற்கை இது பேரழிவுன்னு சொல்கிறதுல ஒரு சின்ன தகவல். என் குருநாதர் ஒருத்தர், மொத்தம் நாலு குருநாதர் இருக்கார். ஒரு குருநாதர் வந்து மானேஸ்வரர் போகணுன்னு போகும்போது கூட வந்த நண்பர் தன் பேக் எடுத்துகிட்டு போயிட்டார். பார்த்து வேணும்னு எடுத்துகிட்டு போயிட்டார். எடுத்துகிட்டு மதுரைக்கு வந்துட்டார். அவர் அங்கேருந்து வீட்டுக்கு தகவல் சொன்னார், இந்த மாதிரி திருப்பி போவா இல்லை திரும்பி போவா அப்படின்னா, திரும்ப வந்துடுங்க போக வேணான்ட்டாங்க. திருப்பி வரும்போது பார்த்தோம்னா மதுரைக்கே வந்துட்டார். இந்த மாதிரி ஒரு பேக்கை ஒரு தம்பி எடுத்துகிட்டு போயிடுச்சுங்கய்யா அப்படின்னு கூட என்கிட்ட சொன்னாங்க. அதுக்கு நாங்கள் சொன்னோம், ஏன் அப்படியெல்லாம் அவன் செஞ்சேன் அப்படின்னு கூட கேட்டோம். அவன்லாம் சொல்லக்கூடாது, அவர் தான் ஏன் சொல்லணுன்னார். ஃபோனில் பேசும்போது சொல்லியிருந்தார். கடைசியில் மதுரைக்கு வந்தார். திடீர்னு மதுரைக்கு வந்தோன்னே ஒரு நாள் ஃபோன் பண்ணியிருந்தார். ஏன்னா வர்றதுக்கு இன்னும் பத்து நாள் ஆகும்னு நினச்சிட்டு இருக்கோம். திடீர்னு பார்த்தா ஃபோன் பண்ணார். என்னங்க டிவியை போடுங்கய்யா அப்படின்னு, டிவியில் செய்தி போங்கய்யா அப்படின்னாரு. சரின்னு செய்தி போய் பார்க்குறோம், உத்தரகாண்டில் கட்டடங்கள்லாம் இடிஞ்சு விழுந்துகிட்டு இருக்கு. பார்த்தோம்.
இதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அதுக்காண்டி தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். பார்த்து இடிஞ்சு விழுந்துட்டுருக்கு. கடைசியில் கேட்குறாரு, இடிஞ்சு ஒரு கட்டடம் விழுதுறியா, அதில் தான் இன்றைக்கி தங்குற நேரம் அப்படிங்கிறாரு. அதுவும் வழித்தடம் தான் மட்டும், இதுவும் ஒரு பேரழிவு தான் மட்டும். இதில் இன்னொரு ஆச்சரியம், இவர் இங்கேருந்து ப்ரேயர் பண்ணிட்டு போனதுனால, இவர் ஒரு சைவமாக இருக்கிறனால யாருக்கும் எந்த விதமான தீங்கும் செய்ய மாட்டாத ஒரு மனிதன், ஜீவன் ஜீவாத்மனால கரெக்டாக இவரை மட்டும் கடத்தி கொண்டு வந்துருச்சு. பார்த்து ஒருத்தர் பேக் எடுத்துகிட்டு போக, இவர் மதுரைக்கு வர, அங்கே உத்தரகாண்ட் அந்த மாதிரி நடக்க, அந்த கட்டணம் விழுகுதே அதுதான் இன்றைக்கி தங்குற டேட்டு அப்படிங்கிற, நேற்று தங்குற டேட்டு அப்படிங்கிற. இப்போ நீங்கள் கேட்கலாம், இயற்கையில் இன்னொரு சீற்றம் இன்னொன்று நீங்கள் இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னுக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அரபு கண்ட்ரியில் மேலே வானத்தில் போய் கெமிக்கலான தூவி பாலைவனத்திலே வெள்ளம், தண்ணியே இல்லாத ஊரில் க வெள்ளமா, ஆச்சரியமாக இருக்குது. யோசிச்சு பாருங்களேன், இயற்கை நம்ம தொடக்கூடாதுங்கிறது இதுதான். அதுக்கு தெரியாதான் எத்தனை கம்மா அப்பார்ட்மெண்ட்ஸ் ஆகிருக்குன்னு. இதெல்லாம் அந்த தண்ணி வழித்தடம் எங்கே போகும், அந்த மிச்ச தண்ணி அப்போ டவுனுக்குள்ளே வருது அப்படின்னா அதுக்குன்னு ஒரு பாதையை உருவாக்கியிருக்கு. இப்போ ஆறை நம்ம உருவாக்கணுமா? உருவானதா? இன்றைக்கி ஆற்றை ஒட்டி ஊரை உருவாச்சோம், ஊரை ஒட்டி ஆறு உருவாச்சோம். முதல் மனிதனுக்கு தேவை உணவை விட தண்ணி மெயின். தண்ணி இருந்தால் உணவை தயார் பண்ணிடுவாங்கன்னா ஆற்று படுகை தான் நம்ம கரெக்டு. அதை சார்ந்து தான் கிராமங்கள் உருவாகி இப்போ நகரங்கள் நகரங்கள் உருவாகிருக்கு. அந்த ஆற்றை பூரா அழித்து சுருக்கிறதும் கம்மாங்கள்லாம் அழித்து வீடாக கட்டு பிளாட்டை போட்டு விற்றா அது அப்புறம் அந்த தண்ணி எங்கே போகும்? நம்ம முன்னோரில் முட்டாளா? ஊருக்கு நாலு கம்மா கட்டி, ஊருக்கு நாலு காவா கட்டி, ஊருக்கு நாலு ஆற்றை கண்டுபிடிச்சி முட்டாளா? அதை நீங்கள் நம்ம தொட்டோம்னா அது எங்கே போகும் அந்த தண்ணி? அதை உங்களை பழி வாங்கி அதை என்ன சந்தோஷப்பட போதா, இத்தனை பேரை கொண்டுட்டோம் அப்படின்ட்டு? ஏன்னா அதெல்லாம் கொலகாரமா, இயற்கை என்ன கொலகாரம். இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்கள், எந்த இதில் பெரிய பெரிய இடங்கள் இருக்கோ அது பூராமே கம்மாவாக தான் இருக்கும். இப்போ மதுரையில் பார்த்தீங்கன்னா மாட்டுத்தாவணி கம்மாவாக தான் இருந்தது. ஹவுசிங் போர்டு உள்ளாபுரத்தில் இருக்க ஒரு ஹவுசிங் போர்டு கம்மா, கீழ்மதுரை ஸ்டேஷனில் ஒன்று இருக்குது, அங்கே உள்ள ஹவுசிங் போர்டும் கம்மா தான். இவ்வளோ கம்மாயும் வீடுகள் ஆயிடுச்சுன்னா அந்த தண்ணி தேக்கல் எங்கே போகும்? தான் வழியை இன்னொன்று தான் தேடும், வேறு வழி இல்லை. இன்றைக்கி வேணால் ஒன்றும் இல்லையில அப்படின்னு நினைக்கலாம். யாராவது நினச்சி பார்க்க முடியுதா? தூத்துக்குடியில் தண்ணி வருமா, சென்னைக்குள்ளே தண்ணி வரும்னு நினச்சிருப்பாங்களா? எங்கேயோ வழி தடுத்த, அதான் ஒரு படத்தில் சொன்ன மாதிரி, நல்ல ஏரியாவை காமிய நல்ல ஏரியா காமிச்ச மாதிரி இப்படியா போகிறது வாழ்க்கை. கண்டிப்பாக அதோடைய விளைவை தொட்டோம்னா அதோடைய விளைவு விபரீதமாக தான் இருக்கும். அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். இதுக்கு இயற்கை பேரழிவுலாம் தயவுசெய்து அந்த வார்த்தையை சொல்கிறது கூட தவறாக தான் தெரியுது. இயற்கைக்கு அழிக்கலாம் தெரியுது, படைக்க மட்டும்தான் தெரியுது. இப்போ ரோஜா செடியை குப்பையில் வச்சா கூட வாழும், குப்பை தொட்டிக்கு பக்கத்தில் வச்சா கூட, குப்பைமேட்டு பக்கத்தில் வைங்கண்ணே, தன் மனத்தை தான் கொடுக்கும். நீங்கள் மலத்தை கொடுத்தா கூட மனத்தை கொடுக்குறது தான் அதோடைய வேலை பார்த்துக்கணும். அப்போ இயற்கை படைக்க வந்திருக்கா, அழிக்க வந்துருச்சுக்கா? படைக்க தான் வந்திருக்கு, நம்மளெல்லாம் காக்க தான் வந்திருக்கு, நம்மளை அழிக்க வரல. மீண்டும் சந்திப்போம். நன்றிகள் பல.